பிறர் கேலி செய்கிறாங்கன்னு பின் தங்கிடாதீங்க. முன்னேறி சென்று திரும்பி பாருங்க. அவங்க அதே இடத்துல வேறொருவரை கேலி செய்து கொண்டு இருப்பார்கள். எவ்வளோ வேண்டுமானாலும் வளைந்து கொடுப்பேன், பிரச்சனை இல்லை. அதுக்காக உடைக்கலான்னு மட்டும் கனவு காணாதீங்க. உடைந்து போவது நீங்களாக தான் இருப்பீங்க. எல்லோரும் நீங்கள் உயர்வதை விரும்புவாங்க, ஆனால் அவங்கள விட அல்ல. அடுத்தவர் விரும்பியபடி தான் பேசணும்னா பொய் தாங்க பேசணும். அடுத்தவரின் விருப்பத்திற்கேற்ப நடக்கணும்னா நடிக்க தான் வேணும். நம் வாழ்வை நாம் வாழ்வோம் நமக்கு பிடித்தபடி. நல்லவர்களைப் போல நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்புங்க. ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை கடவுள் மட்டுமே விரும்புவார். எல்லாம் தெரிஞ்சாலும் எதுவும் தெரியாதது போல இருந்துடுங்க. அந்த பண்பு தான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். உங்கள் தகுதியை உயர்த்தி கொண்டே இருங்க. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவங்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். வாழ்க்கை என்ற வரைபடத்தில் நாம் எப்படி இருக்கணுங்கிறது நமக்கு ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. வாழும் நாள் வரை விரும்பி வாழ பழகுங்க. வாழ்க்கை இன்பமாகும்.